Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமா சேஃபாக இருக்குன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு நான் உங்களோட யாரை பற்றி பேசலாம் இருக்கேன் என்றால் யோசேப்பு. ஆக்சுவலி யோசேப்பை பற்றி நம்ம எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரிந்திருக்கும். அட் the same time நானும் இரண்டொரு தடவை பேசியும் இருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு நான் யோசேப்பை பற்றி உங்களோட பேசி அதிலிருந்து வேறொரு காரியத்தை எங்களோட ஷேர் பண்ணலாம் இருக்கின்றேன். ஸோ என்னவென்றால், நம்ம எல்லாருக்குமே தெரியும், யோசேப்பு சொற்பனங்களையும் சொற்பனங்களின் ரகசியங்களையும் அர்த்தத்தையும் சொல்லக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர் சொல்லி. இப்படி இருக்கும்போது அவர் சின்ன வயதாக இருக்கும்போது அவருடைய சகோதரர்களால் வெறுக்கப்பட்டு, அடிக்கப்பட்டு, ஒரு குழியில போடப்பட்டு, எகிப்தியர்களுக்கு விற்கப்பட்டு, அங்கே அவர் அடிமையாக வேலை செய்து, அவரை பாவத்துக்குள்ளாக வீழ்த்துவதற்காக ட்ரை பண்ணியும் அவர் பாவத்தை விட்டு விலகி ஓடி சிறையில் அடைக்கப்பட்டு, அதற்கு பிற்பதாக அவர் வேலைக்காரனாக தெரிந்தெடுக்கப்பட்டு வேலை செய்து, அதற்கு பின்பதாக ஆண்டவர் அவரை அதிபதியாக உயர்த்தினார். இந்த ஸ்டோரி எல்லாருக்குமே தெரிந்திருக்கும் நான் நினைக்கின்றேன். இதுல நாங்க நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? யோசேப்பு எகிப்து தேசத்துக்கு அதிபதியாக வந்ததற்கு பிற்பாடு உணவு இல்லாம உணவு தேடி எகிப்து தேசத்திற்கு யோசேப்பினுடைய சகோதரர்கள் வருவாங்க. அப்படி வந்த நேரத்துல யோசேப்பினுடைய சகோதரர்கள் அந்த அதிபதி யோசேப்பு தான் என்பதை மதிக்க முடியாத அளவுக்கு, இனம் காண முடியாத அளவுக்கு ஆண்டவர் யோசேப்பை உயர்த்தி இருந்தார், மாற்றி இருந்தார். இப்படி யோசேப்பை இனம் காண முடியாத அளவுக்கு உயர்த்தின ஆண்டவர் உங்களையும் என்னையும் உயர்த்த ஆயத்தமா இருக்கின்றார். ஆனால் அதற்கு நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? யோசேப்பு பாவத்தை விட்டு விலகி ஓடினது போல நாங்களும் பாவத்தை விட்டு விலகி ஓட வேண்டும். யோசேப்பு வேலை செய்யும் இடத்துல வேலை செய்யும் முதலாளிகளுக்கு உண்மையும் உத்தமமாக இருந்தது போல நாங்களும் நாங்கள் வேலை செய்யும் இடத்துல எங்களுடைய முதலாளிகளுக்கு, எங்களுடைய மேனேஜர்ஸுக்கு, எங்களுடைய ஆஃபீஸர்ஸுக்கு, ஹெட்ஸுக்கு நாங்கள் உத்தரவாதமாக இருக்க வேண்டும். எங்களுடைய வேலைக்கு நாங்கள் உத்தரவாதமாக இருக்க வேண்டும். அதுபோல நாங்கள் படிக்கின்ற இடத்துல எங்களுடைய டீச்சர்ஸுக்கு, பிரின்சிபலுக்கு, சக நண்பர்களுக்கு, நாங்கள் படிக்கின்ற காரியங்களுக்கு நாங்கள் உண்மையும் உத்தரவாதமாக இருக்க வேண்டும். யோசேப்பு அவர் வேலை செய்யும் இடத்துல அவரை மிஸ்ட்ரீட் பண்ணினாங்க, அவர் மேல பிழையான குற்றச்சாட்டுகள் செலுத்தினாங்க. ஆனாலும் அவர் பொறுமையோடு செய்யும் வேலையில் மாத்திரம் கண்ணும் கருத்துமாக இருந்தார். அதுபோல நாங்களும் நாங்கள் செய்யும் வேலையில கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். எங்கள் மேல எத்தனை பிழையான குற்றச்சாட்டுகள் வேணாலும் வரலாம், எங்கள் மேல எத்தனை அவதூறுகள் வேணாலும் வரலாம். ஆனால் நாங்கள் செய்யும் வேலையில் உண்மை உத்தரவாதமாக பொறுமையாக இருந்து செய்ய வேண்டும். இறுதியான காரியம், யோசேப்பு கர்த்தரோடு இருந்த உறவை விட்டு விடவில்லை. அவர் கர்த்தருக்காக காத்திருந்தார், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார். இப்படி கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்கு கீழ்ப்படிந்த போது கர்த்தர் ஏற்ற சமயத்துல யோசேப்பை உயர்த்தினார். அந்த உயரம் அவருடைய சகோதரர்களால், அவருடைய குடும்பங்களால் கூட இனம் காண முடியாத அளவுக்கு ஒரு உயரத்திற்கு ஆண்டவர் உயர்த்தினார். ஆகவே யோசேப்பை முன்னுதாரணமாக வைத்து நாங்களும் எங்கள் வாழ்க்கையில், எங்கள் வேலை தளத்தில், எங்கள் குடும்பங்களில், எங்கள் சபையில் வைத்து வாழும்போது ஆண்டவர் எங்களையும் எங்களை சுற்றி உள்ளவர்கள் இனம் காண முடியாத அளவுக்கு உயர்த்த ஆயத்தமாயிருக்கிறார். இது நிச்சயம்.
So guys, இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். யோசேப்பை இனம் காண முடியாத அளவுக்கு உயர்த்தின ஆண்டவர் உங்களையும் என்னை உயர்த்த ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் இதுதான். இந்த காரியத்தை நாங்கள் செய்ய ஆயத்தமாவோம். இந்த காரியத்தை நாங்கள் எங்களோட வாழ்க்கையில நடப்பிப்போம். யோசேப்பை எங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக வைத்து நாங்கள் வாழுவோம், வாழ பழகுவோம். ஆண்டவர் எங்களை உயர்த்துவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார். அதற்கு நாங்கள் இடம் கொடுப்போம். ஸோ இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண காரியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து, வேதத்தை வாசித்து, தியானித்து, யோசேப்பு செய்தது போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். ஆண்டவர் எங்களை உயர்த்துவதற்கு நாங்கள் காத்திருப்போம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.